என்ன இன்னைக்கு குழுக்கு யாருமே வரவே இல்லை. இன்னைக்கு குழு இருக்குதுன்றது ஞாபகம் இருக்குதா இல்லையா உங்களுக்கு? வரட்டும், இன்னைக்கு அவங்கள பேசிக்கிறேன். சல்மா எப்போ வந்த? இப்பதான் வந்தியா இல்ல முன்னாடியே வந்துட்டியா? நாளா வந்து அரை மணி நேரம் ஆயிருச்சு. நீங்க வரதுக்கு தான் லேட் ஆயிருச்சு. இன்னும் அவனு எங்க இன்னும் அவங்கள எல்லாம் காணல. தெரியல சல்மா, வந்துட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். கோச்சிக்காத சல்மா, மாடெல்லாம் இருக்குதுல்லம்மா, அதெல்லாம் புடிச்சு கட்டிட்டு வரதுக்கு லேட் ஆயிடுச்சு கொஞ்சம். திட்டாத என்ன? ஆ சரிக்கா. எவ்வளவு நேரம் பண்றீங்க? நீங்க சீக்கிரம் வந்தா தானே சீக்கிரம் நடத்தி முடிச்சிட்டு நானும் போய் வீட்டுல வேலை செய்வேன்.
ஏய் சல், கோச்சுக்காத சல், கொஞ்சம் வரத்துக்கு டைம் ஆயிடுச்சு.
ஏதாவது ஒரு சாக்கு சொல்றதே உங்களுக்கு வேலை. சரி சீக்கிரம் வாங்க, நடத்தி முடிச்சிட்டு வீட்டுக்கு போகணும் நானு.
என்ன நீ மட்டும்தான் வீட்டுக்கு போவியா? நாங்களாம் வீட்டுக்கு போக மாட்டோமா?
கம்முனு இருடி, நட்டவழி குரங்கு, டைம் ஆகுதுல்ல, வந்து உக்காரு. என்ன எல்லாம் வந்துட்டீங்க, இன்னும் தீபாவை மட்டும் காணல? அட விஷயமே தெரியாதா? இன்னைக்கு தீபாவுக்கு கல்யாண நாள். ஏதாவது புது ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு எதனா பிரியாணி கிரியாணி எல்லாம் செஞ்சு சாப்பிட்டு வரணும்ல, அதனால கொஞ்சம் லேட் ஆகும் போல. ஆ ஆ போதும் போதும் பார்வதி, போதும். என்னை பத்தி பேசுறது கொஞ்சம் பேச்ச நிறுத்திக்கோ. அட இப்ப என்ன சொல்லிப்பட்டு இவ்வளவு கோவத்துக்கு வர தீபா? எல்லாருக்கும் வந்தாதான் ரத்தம், எனக்கு மட்டும் வந்தா மட்டும் தக்காளி சட்னியா? கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க, நானே அங்கிருந்து கடுப்புல வந்து நிக்கிறேன். சும்மா என்னை டென்ஷன் பண்ணாதீங்க.
ஏன் ரெட்ட முடி, எதுக்கு இப்படி கோவத்தில் வந்திருக்கிறன்ற?
அடடா, நீங்க அப்புறமேட்டுக்கு சண்டை பிடிங்க, எல்லாத்தையும் பேசிக்கோங்க, எனக்கு டைம் ஆகுதுல்ல. வா தீபாக்கா வந்து உக்காரு, கொஞ்சம் டைம் ஆகுது எனக்கு. சரி சேமிப்பு கொடுங்க பார்வதி அக்கா. நீங்க சேமிப்பும் கடமும் கட்டணும். மூவாயிரம் அசலு, ஆயிரத்தி இரநூறுபா வட்டி, அதுக்கப்புறம் ஐநூறுரூபா சேமிப்பு கொடுங்க சரியா? அதுக்கப்புறம் நீங்க போன வாட்டி நீங்க வரல பாருங்க குழுக்கு, அதுக்கு இருபது ரூபாய். ஆக மொத்தம் மூவாயிரம் ப்ளஸ் ஒரு ஆயிரத்தி இரநூறு, நாலாயிரத்தி இரநூறு, ஒரு சேமிப்பு ஒரு ஐநூறு, அதுக்கப்புறம் நாலாயிரத்தி எழுநூறு ஒரு இருபது ரூபாய் ஃபைனு. அதுக்கப்புறம் எவ்வளோ ஆச்சு? நாலு மூணு நாலாயிரத்தி எழுநூத்தி இருபது ரூபா கொடுங்கக்கா. மீனா இந்த நீ பணம் வாங்கு, அந்த அக்கா கிட்ட நாலாயிரத்தி எழுநூத்தி இருபது ரூபா கரெக்டாக இருக்குதான்னு வாங்கிக்கோ. ஆ சரி சல்மா. கவிதாக்கா நீங்களும் கணக்கு போட்டு வந்திருப்பீங்க, அதனால சேர்த்தி கொடுத்துருங்கக்கா. நாலாயிரத்தி எட்நூத்தி இருபது ரூபா கொடுத்து, சாரி நாலாயிரத்தி எட்நூறுபா கொடுங்கக்கா. ஆ சரிம்மா கொடுக்குறேன். ஆ அடுத்தது அடுத்தது மீனாக்கா, நீங்கள் கடைசியில் கொடுங்க சரிங்களா? நீங்கள் தானே பணம் வாங்குறீங்க, அதனால கடைசியில் கொடுங்க. சின்ன பொண்ணாக்கா நீங்கள் கொடுங்க, ஐயாயிரத்தி எட்நூறுபா கொடுங்க. சரி, ஆக மொத்தம் சேர்ந்து இருக்கிறது வந்து பேங்க்ல இருக்கிறது இங்கே இருக்கிறது வந்து சேர்ந்து வந்து ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ரெண்டாயிரம் இருக்குது சரிங்களா? அது வந்து ஒரு லட்ச ரூபாய் லோன் கட்டிடுவோம். சம்பள பணம் ரெண்டாயிரம் சரிங்களா? மீதி தொண்ணூறாயிரம் இருக்குது. உங்களுக்கு யாராவது கடன் வேணும்னா சொல்லுங்க. எனக்கு தொண்ணூறாயிரமும் எனக்கே வேணும் அக்கா. தொண்ணூறாயிரம் ஒட்டுக்கான்னாக்கா என்ன கடன் எழுதிட்டு இருக்கா நீங்க சொல்லுங்க. எனக்கு கல்யாண நாள் இன்னைக்கு, அதனால காஞ்சிபுரத்துக்கு போய் காஞ்சிபுரம் பட்டு எடுக்க போறேன். அதனால பட்டு புடவை எடுக்கிறேன்னு சொல்லி கடத்தை எழுதிக்கோ. என்ன தீபா, நீம போய் காஞ்சிபுரத்துல போய் பட்டு எடுத்துட்டு வருதா? இதுக்கு எதுக்கு தொண்ணூறாயிரம் கேக்குது? சும்மா ஆயிரம் ரூபாயில ஏத்துக்க கூடாதா?
இங்க பாரு, ஏற்கனவே நான் கடுப்புல கிடக்குறேன். தயவு செஞ்சு என்னை டிஸ்டர்ப் பண்ணாத, அமைதியா உட்காந்துரு, சரியா? ஆ சரி சரி, நமக்கு எதுக்கு இந்த பொல்லாப்பு வேலை, நம்ம வேலையை பாக்குது. சரி இந்தாங்கக்கா தொண்ணூறாயிரம் நீங்க எடுத்துக்கோங்க. ஆ சரி சரி.
சரி இப்போ சொல்லு, எதுக்கு இவ்வளோ கடுப்பா இருக்கிற, என்ன ஆச்சு, ஏன் சொல்லு?
அது ஒன்றும் இல்லை சின்ன பொண்ணு, நேற்று எங்கள் வீட்டுக்காரர் சம்பளம் வாங்கிட்டு வந்தார் பார்த்துட்டு. அதில் போய் நான் என்னன்னு கேட்டேன், நாளைக்கு நம்மளுக்கு கல்யாண நாள் வருதே, ஒரே ஒரு புடவை எடுத்து கொடுங்கன்னு சொல்லி கேட்டேன். அதுக்கு அந்த மனுஷன் மொட்டை தலையன் எங்கள் அம்மா கிட்ட தான் பணம் கொடுப்பேன் அப்படின்னு சொல்றாரு. அதை கூட பொறுத்துப்பேன் சின்ன பொண்ணு. அதை விட இந்த கல்யாண நாளை நான் மறக்கணும்னு நினைக்கிறேன், இந்த நாளை நான் கொண்டாடணுமான்னு கேட்டாரு சின்ன பொண்ணு. இப்படி பேசும்போது சின்ன பொண்ணு எனக்கு கோவம் வருமா வராதா சொல்லு, வருமா வராதா?
அம்மா ஆத்தாடி, என்ன முனி மாதிரி எப்பட்டெல்லாம் கொடுக்குற, தயவு செஞ்சு கொடுக்காத, அமைதியாக போரு சரியா? சரி சரி, நாளையிலேருந்து நூறு நாளைக்கு வேலைக்கு போக போகிறோம், விதவிதமாக சாப்பாடு செஞ்சு எடுத்துட்டு வாங்க, என்ன போலாமா? ஓகே ஃப்ரெண்ட், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காத பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க, மறக்காத Amma ponnu channel. வாங்க நாளைக்கு நூறு நாள் வேலையில் பார்ப்போம்.